Congress கட்சியானது தற்போது தேர்தல் வாக்குறுதிகளை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதனுடைய நேரலையும் நம்ம பார்த்தோம். இது பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி அவர்கள் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஏற்கனவே திமுக வந்து அறிவிச்ச பல திட்டங்களை வந்து காங்கிரஸ் அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில பார்க்க முடியுது. இது பற்றி உங்களுடைய பார்வை சார்?
ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்கள் தலைவர் தளபதி mkstalin அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டு சொன்னது பலவற்றை அகில இந்திய அளவிலே அமுல்படுத்துவதற்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக தேர்தல் அறிக்கையில் சேர்க்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது. எல்லாவற்றுக்கும் மேலாக நீண்ட காலமாக நீட் தேர்வை குறித்து அது ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையாக கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட முன்னேற்ற கழகம் பல போராட்டங்களை சட்ட ரீதியாக நடத்தி வந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு தேர்தல் அறிக்கையில் மத்தியில் ஆட்சி ஏற்பட்டால் நீட் தேர்வு மாநில அரசுக்கு அந்த அதிகாரங்கள் வழங்கப்படும் என்று சொல்லியிருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியது. அது உடனடியாக ஆட்சி மாற்றம் ஏற்படுகிற போது முதல் கோரிக்கையாகவே அதை நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதற்கான அழுத்தமும் திமுக தரும். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் கூறியிருக்கிற பலவற்றை இந்த தேர்தல் அறிக்கை காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை பிரதிபலிக்கிற காரணத்தினால் திராவிட முன்னேற்ற கழகம் இது மனப்பூர்வமாக வரவேற்கின்றது.
நன்றி, நன்றி சார்.